குரு வாழ்க குருவே சரணம் ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள் நம்ம இந்த வீடியோன் மூலியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான செப்டம்பர் மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம் இந்த செப்டம்பர் மாத ராசி பலன்களை பார்ப்பதுக்கு முன்பாக இந்த செப்டம்பர் மாத காலகட்டத்தில் நடக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளை தனி வீடியோ தொகுப்பில் கொடுக்கலாம் அப்படின்ற நோக்கத்தோடு இந்த வீடியோ தொகுப்பு பொதுமக்களுக்காக அனைத்து ராசிக்காரர்களுக்கும் பொதுவான பலன்களாக இந்த விளக்கத்தை தனி வீடியோவாக கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன் இந்த செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா முக்கியமான ஒரு நிகழ்வு கிரகணங்கள் தோஷம் ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் இந்த மாதத்தில் உதயமாகுதுங்க அதாவது கிரகண காலகட்டங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி வந்து பார்த்திங்கனாக்கா சந்திர கிரகணம் நிகழ இருக்குது அப்போ ராகுவினால் ஏற்படக்கூடிய இந்த சந்திர கிரகணமானது அன்று இரவு ஒன்பது மணி ஐம்பத்தாறு நிமிடத்திலிருந்து மிட்நைட்டில் ஒரு மணி இருபத்தி ஆறு நிமிடம் இந்த காலகட்டம் வரலும் சந்திரகிரகணமானது அன்றைக்கி நிகழ இருக்குது இது பூரணமான சந்திரகிரகணம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா முழுமையான சந்திரகிரணம் பிடிப்பட்ட காலகட்டங்கள் எப்பொழுது அப்படின்னாக்கா தொடங்கக்கூடிய காலகட்டம் ஒன்பது மணி ஐம்பத்தாறில் தொடங்கி ஒரு மணி இருபத்தாறு நிமிஷம் மிட்நைட்டில் சந்திரகிரகணமானது போகுது அதில் முழுமையான பவர்ஃபுல்லாக அந்த கிரகணம் ஏற்படக்கூடிய காலகட்டம் எப்படின்னு பார்த்திங்கன்னா இரவு மணி பதினோரு மணிலேருந்து பன்னெண்டு மணி இருபத்தி மூணு நிமிடம் வரணும் முழுமையான சந்திர கிரகணமாக தெரிய போகுது இது இந்தியாவில் தெரிய போகுது இதுக்கு முன்பாகலாம் நடந்த கிரக கிரகணங்கள் பார்த்திங்கன்னா போன ஒரு இடத்துல நடந்ததுலாம் வெளிநாடுகளில் நடந்ததுனால நமக்கு எதுவும் பாதிப்புகள் இல்லை ஆனால் இந்த சந்திர கிரகணம் மட்டும் இந்த காலகட்டத்தில் இந்த மாதத்தில் மட்டும் நம்ம இந்தியாவில் தெரியக்கூடிய ஒரு கிரகணமாக இருக்க போகுது அப்போ இந்தியாவில் நடக்கக்கூடிய இந்த கிரகணமாக இருக்கிறதுனால பொது கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் அப்படின்ற சொல்லலாம் எப்போல்லாம் கிரகண தோஷங்கள் ஏற்பட போகுதோ எந்த இடத்தில் நிகழுதோ அதாவது எந்த நாடுகளில் நிகழுதோ அந்த நாடுகளுக்கு ஒரு சில பாதிப்புகள் வரும் இருக்குதுங்க அப்போ ராகு பகவான் கும்பத்தில் நின்று கும்பத்தில் இருக்கக்கூடிய ராகுவோட சந்திரன் ராகு கிரகஸ்த சந்திர கிரகணமாக இந்த வருடம் செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி தொடங்க போகுது இது பொதுமக்களுக்கு ஒரு சில பாதிப்புகளையும் கொடுக்கும் ஒரு சில நட்சத்திரங்களுக்கு யோகங்களும் கொடுக்க போகுது அதில் முக்கியமாக பார்த்திங்கன்னா கர்ப்பிணி பெண்கள் இந்த கர்ப்பிணி பெண்கள் இந்த நேர காலகட்டத்தில் கண்டிப்பாக வீட்டை விட்டு வெளியே வராமல் இருக்குது நல்லாயிருக்கும் சந்திரகிரகணம் இரவு நேரத்தில் நடைபெறதுனால பெரிய அளவில் பாதிப்புகள் இருக்காது மக்களுக்கு ஏன்னா அந்த நேரத்தில் மக்கள் அனைவருமே தான் இருக்கும் முக்கியமாக இந்த நேரத்தில் கர்ப்பிணி பெண்கள் மிக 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 கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள் இந்த கிரகண தோஷங்களில் கொஞ்சம் வெளியில் வந்து சுற்றி உலாவணும் அந்த கிரகணத்தை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி கர்ப்பிணி பெண்கள் மட்டும் நினைக்கிறாங்க அப்படின்னாக்கா அதோட கதிர்வீச்சு அதிகமாக இருக்கிறதுனால பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஒரு சில பாதிப்புகளை கொடுக்கலாம் அதனால் ம அந்த கர்ப்பிணி பெண்களுக்காகவே இந்த வீடியோ கொடுக்கணுன்ற நோக்கத்தோடு நான் இந்த வீடியோவை தொகுப்பு கொடுக்குறேன் அப்போ அந்த கர்ப்பிணி பெண்கள் தெளிவாக சொல்ல விரும்புகிறேங்க அன்று பகல் அந்த கிரகண தோஷங்கள் ஏற்படதற்கு முன்பாக அதாவது பத்து ஒரு பத்து மணிக்கு ஒன்பது மணி ஐம்பத்தாறு நிமிடத்துக்கு தொடங்க இருக்குது பத்து மணிக்கு தொடங்குறதாகவே எடுத்துக்கலேன் அப்போ அதிலிருந்து நான்கு மணி நேர காலகட்டங்கள் முன்பாகவே உணவை எடுத்துக்கொள்கிறது தான் சிறப்பை தரும் அப்போ அந்த நேரத்தில் மட்டும் கொஞ்சம் முடிஞ்சளவுக்கு பார்த்துக்குங்க தண்ணி வந்து அருந்தலாம் அந்த தண்ணியில் தர்பை புல் போட்டுவிட்டு நீங்கள் வச்சுக்கிறது நல்லாயிருக்கும் அதாவது சொல்லப்போனால் அன்று சாயந்தரம் சூரியன் அஸ்தமனமாகறதுக்கு முன்பாகவே அந்த கர்ப்பிணி பெண்கள் மற்ற எல்லாருமே உணவை வந்து அடைந்தது சிறப்பாக இருக்கும் அதுக்கு ஆறு மணிக்கு பிறகு பின் பிற பிறகு பார்த்தீங்க அப்படின்னாக்கா உணவு சாப்பிடக்கூடாது அப்போ சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா சரியமான பிரச்சனைகள் ஏற்படலாம் இது சந்திரனால் ஏற்படுறதுனால உணவு சம்மந்தப்பட்ட பிரச்ச உணவினால தான் பாதிப்புகள் அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அதனால ஆறு மணிக்கு பிறகு எந்த ஒரு உணவுப் பொருட்களும் நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது அடுத்து தண்ணீர் மட்டும் வேணா த தாகம் இருந்தால் அந்த தர்பை புள்ள மட்டும் போட்டு வச்சுட்டு அந்த தர்பை அந்த தண்ணியை மட்டும் பயன்படுத்திக்கலாம் அவ்வப்போது தேவை இருந்தால் மட்டும் இல்லையில் அந்த அன்றைய நைட்டு முழுவதும் கொஞ்சம் அளவுக்கு எல்லா உணவுப் பொருட்களையும் தவிர்த்து கொள்வது சிறப்பை தருன்று விதிங்க வெளியில் வந்து சுற்றி த உலாவிறத கொஞ்சம் குறைச்சிக்கொள்வது சிறப்பை தரும் அனைத்து மக்கள்களுமே தெளிவாக சொல்ல வரங்க எல்லாருமே இப்போ வந்து நவீன காலங்கள் வந்துருச்சு இல்லைங்களா இப்போ கிரகணத்தை பார்க்கணும் பார்க்கணும் அப்படின்ற நோக்கத்தோடு மக்கள் பார்த்தோம் அப்படின்னாக்கா அந்த வீடியோ தொகுப்புலாம் கொடுத்துருப்பாங்க சென்னையெலாம் ஏற்பாடு செய்திருப்பாங்க பார்க்க இருப்பாங்க அது முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா நான் குறிப்பிட்ட நட்சத்திரக்காரர்கள் மட்டும் அந்த அந்த மாதிரியான தொகுப்புகளுக்கு போகாமல் தான் விசேஷத்தை கொடுக்கும் அதாவது கும்ப வீட்டில் நடக்க இருக்கு இந்த கும்ப வீட்டில் இருக்கக்கூடிய சதயம் பூரட்டாதி உத்தரட்டாதி சதயம் பூரட்டாதி உத்திரட்டாதி இந்த மூணு நட்சத்திரக்காரர்களும் புனர்பூசம் விஷாகம் மொத்தம் இந்த அஞ்சு நட்சத்திரக்காரர்களும் கம்பல்சரி வெளியில் வராமல் இருந்துக்குங்க கர்ப்பிணி பெண்கள் எப்படி இருக்கணுமோ அதே போல் சதயம் பூரட்டாதி உத்திரட்டாதி புனர்பூசம் விஷாகம் இந்த ஐந்து நட்சத்திரக்காரர்களும் கர்ப்பிணி பெண்களும் அன்றைய அந்த நேர காலகட்டத்தில் வெளியில் வராமல் இருக்கிறது தான் சிறப்பை தரும் அவர்களுக்கு முழுமையான அந்த ஏன்னா அதோட அவங்களோட ஒன்னஞ்சி ஒம்போதில் அதோடய கனெக்டிவிட்டியில் தான் இந்த ராகு கிரகஸ்த கிரகணமானது தொடங்க இருக்குது அதனால் இந்த நபர்களுக்கு மட்டும் பாதிப்புகள் அதிகமாக இருக்கும் இவர்கள் வெளியில் வராமல் இருக்கிறது விசேஷத்தை கொடுக்கும் மற்ற நபர்கள் வெளியில் போகலாம் அதே போல் வயது மூத்தவர்கள் அறுபது வயதுக்கு மேற்பட்ட நபர்களும் வெளியில் வராமல் இருக்கிறது விசேஷத்தை கொடுக்குன்னு இருப்பீங்க இது அப்போ அந்த நேர காலகட்டத்தில் அந்த கிரக காரத்துவம் பெரிய லெவலில் பாதிப்பை தரா உங்களுக்கு தெரியலாம் அந்த கிரகண தோஷங்கள் ஏற்பட்டு அடுத்த நாற்பது நாட்களுக்கு பிறகு தான் அதோட பாதிப்புகள் கொஞ்சம் அதிகரிக்கிறத பார்க்க முடியும் இப்போ உடல் ரீதியான தொந்தரவுகளை ஏற்படுத்தலாம் உணவு குழாய் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இந்த நபர்களுக்கு வரலாம் அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க இந்த நட்சத்திரங்கள் நான் சொன்ன இந்த ஐந்து நட்சத்திரக்காரர்களும் மறுநாள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா காலையில் எழுந்து பச்சை தண்ணியில் குளிச்சுட்டு விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வரது விசேஷத்தை கொடுக்கும் ஏன்னா ராகு கேதுவின் கண்ட்ரோலை பண்ணக்கூடிய சக்தி விநாயக பெருமானுக்கு மட்டுமே உண்டு அப்போ மறுநாள் செப்டம்பர் ஏழாம் தேதி நைட்டு இந்த கிரகணம் தொடங்க இருக்குது செப்டம்பர் எட்டாம் தேதி என்று பார்த்தீங்க அப்படின்னாக்கா விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு குளிச்சுட்டு நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு செய்துட்டு வந்தீங்க இந்த அஞ்சு நட்சத்திரக்காரர்கள் வழிபாடு செய்துட்டு வந்தால் இதனால் தோஷங்களை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சக்தி விநாயகருக்கு உண்டு ஏன்னா ராகு கேதுவின் ரெண்டு கிரகத்தையுமே அடக்கக்கூடிய சக்தி இந்த விநாயகருக்கு இருக்கிறனால அவரோட சொல்லுக்கு கட்டுப்படுறதுனால இந்த ரெண்டு இந்த ஐந்து நட்சத்திரக்காரர்களும் வழிபாடு செய்து கொள்வது மிகப்பெரிய மிகப்பெரிய விசேஷத்தை கொடுக்குன்ற விதிங்க அதே வேலையில் மற்ற ராசிக்காரர்கள் பெரிய லெவலில் பாதிப்புல எதுவும் த தடாதுன்ற விதிங்க அது இந்த கிரகணம் தொடங்கிடுச்சு அப்படின்னாவே அடுத்த அந்த இப்ப ஒவ்வொரு கிரகணமும் பார்த்தீங்கன்னாக்கா லாஸ்ட் இயர்லாம் ரெண்டு மூணு கிரகணங்கள் தொடங்கினது ஆனால் இந்தியாவில் தெரியலை அதனால நமக்கு பாதிப்பு இல்லை அப்போ எந்த நாடுகளில் கிரகணம் ஏற்படுதோ அந்த நாடுகள் கிரகணம் தொடங்கி அடுத்த கிரகண தோஷங்கள் நட உண்டாகக்கூடிய காலகட்ட வரலும் ஒரு சில பாதிப்புகளை கொடுக்கும் அப்போ ராகுவினால் இந்த நேரத்தில் தொடங்கிறதுனால கடல் சீற்றங்கள் ஏன்னா சந்திரனோட அமைப்பில் இருக்கனால நீர் சம்பந்தப்பட்ட விஷயம் கடல் சீற்றங்கள் ஏற்படலாம் பூ அதாவது கடல் அலைகள் பூகம்பங்கள் ஏற்படக்கூடிய விஷயங்கள் அதே போல் பார்த்திங்கனாக்கா அந்த நெ நெருப்பினால் பாதிப்பு விமான விபத்துக்கள் இது மாதிரியான ஒரு சில பாதிப்புகள் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் உண்டு மக்கள் அதுக்கு பின்னர் பொறுத்தீங்க அப்படின்னாக்கா முக்கியமாக அடுத்ததாக மழை காலங்களும் தொடங்க இருக்குது இல்லைங்களா மழை காலங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நவீனமான ஒரு நோய் உருவாகிறதுக்கான வாய்ப்பு உண்டு நோய் தொந்தரவுகள் மக்களுக்கு வரதுக்கான இந்த கிரகண தோஷத்தினால மக்களுக்கு அதிகப்படியான நோய் தொந்தரவுகள் ஏற்படலாம் நீரினால் பரவக்கூடிய நோய்கள் அதிகமாக உருவாக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு அப்போ மழை காலங்களில் மக்கள் குடி தண்ணீர்களை சுத்தமாக வச்சுக்கணும் மழை அதாவது வெள்ளப்பெருக்கு அதிகமாக ஏற்படக்கூடிய கால இருக்கக்கூடிய இடங்களாக இருந்தால் தன்னோட வீட்டை கொஞ்சம் கவனமாக வச்சுக்கிறது தண்ணி புகாத அளவில் இந்த வடிகால் வசதிகளாக ஏற்படுத்திக் கொள்வது விஷயத்தை கொடுக்கும் நான் இது சொல்லும் போது தேவையில்லாத விஷயம் இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு நினைப்பீங்க இதை அனுபவிக்கும் போது தான் அதோடய பாதிப்புகள் தெரியும் அதனால் இந்த கிரகண தோஷங்கள் இருக்கிறதுனால பாதிப்புகள் இருக்கின்ற நம்பிக்கை வரக்கூடிய ந நன் ந நபர்களாக இருந்தால் மட்டும் தயவுசெய்து சொல்ல வரேங்க அடுத்து கரெக்டாக இப்போ செப்டம்பர் ஏழாம் தேதி இந்த கிரகண தோஷம் ஏற்படுது அதுலேருந்து நாற்பது மாத நாற்பது நாட்கள் அப்படின்னாவே அடுத்தது கரெக்டாக மழை காலங்கள் தொடங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் கண்டிப்பாக இந்த வருடத்தில் முக்கியமாக நவம்பர் டிசம்பர் காலகட்டத்தில் அதிகப்படியான மழைப்பதிவுகளும் சீற்றங்களும் அதிகத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது மக்கள் கவனமாக இருக்குங்க அதுக்காக தான் இந்த வீடியோ தொகுப்பு கொடுத்துருக்கேன் மற்ற விதத்தில் எந்த விதத்தையும் தோஷங்கள் பாதிப்பு கிடையாது தெளிவாக சொல்லக்கூடிய கருத்துக்கள் கர்ப்பிணி பெண்களும் சதயம் பூரட்டாதி உத்திரட்டாதி புனர்பூசம் விசாகம் இந்த ஐந்து நட்சத்திரக்காரர்களும் கிரக கிரகண தோஷத்தன்று கொஞ்சம் வீட்டை விட்டு வெளியே வராமல் இருங்க இரவு பார்த்திங்கன்னா ஒன்பது மணி ஐம்பத்தாறு நிமிஷத்துக்கு தொடங்கி நள்ளிரவு ஒரு மணி இருபத்தாறு நிமிஷத்துக்கு முடிய இருக்குது அது முழுமையான சந்திரகணம் அடையக்கூடிய காலகட்டம் பதினோரு மணிலேருந்து பன்னெண்டு மணி இருபத்தி மூணு நிமிடம் வரலும் இருக்குது இந்த நேர காலகட்டத்தில் வெளியில் வராமல் இருங்க உணவுப் பொருட்கள் எந்த ஒரு உணவு பொருளும் எடுத்துக்கொள்ள வேண்டாம் மறுநாள் காலையில் குளிச்சுட்டு விநாயகர் கோயில் போய்ட்டு விளக்கு போட்டுருந்தாவே இந்த தோஷங்கள் ஓரளவுக்கு கட்டுக்குள் வரும்னு விதிங்க மற்ற விதத்தில் யாருக்கும் எல்லோரும் தோஷம் கிடையாது நம்ம இந்த வீடியோ மூலயமாக இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான செப்டம்பர் மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம் குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தோம் அப்படின்னாக்கா மிதன ராசி அன்பர்களுக்கான வீடியோ இந்த மிதன ராசி அன்பர்களுக்கு இந்த செப்டம்பர் மாத கிரகங்களை அறையும்போது உங்களுடைய ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகமானது ராசிக்கு மூன்றாம் இடத்துல மாதத்தின் தொடக்கத்தில் இருக்கிறார் அதாவது செப்டம்பர் மாதம் பதினைஞ்சாம் தேதி அன்று உங்களோட ராசிநாதன் சுகஸ்தானமான நான்காம் இடத்துக்கு ஆட்சி பலமும் உச்சபலமும் பெறப்போகிறார் அப்படின்றீங்க அப்போ உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு நான்காம் இடத்துல ஆட்சியும் உச்சபலமும் பெறக்கூடிய இந்த ஒரு மாத காலகட்டத்தில் நீங்கள் எது செய்தாலும் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டங்கள் நினைச்சதெல்லாம் சாதனை பண்ணக்கூடிய காலகட்டங்கள் குடும்பத்தில் சுப நிகழ்வுகளும் சுபகாரியங்களும் அழியா சொத்து சேர்க்கையும் வீடு முனைவாசல் வாங்குவது கட்டுவது குடிபெயர் குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்ய போறீங்க என்று முக்கியமாக நான்காம் சுகஸ்தானத்தில் தாயார் உடல்நிலை ஆரோக்கியம் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும் போது தாய்க்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய இணக்கமான சூழல்கள் ஒரு பிணைப்புகளை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டங்கள் வெகு நாட்டில் கட்டி முடிக்கப்படாத வீடுகள் இந்த நேரத்தில் கட்டி முடிக்கப்பட்டு ஒரு பூரணமான ஒரு ஒரு நல்ல ஒரு நிகழ்வுகளை நடத்தக்கூடிய 呃。 கிரக பிரவேஷம் செய்யக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இந்த மாதம் உதயமாக விதிங்க அதே வேலை வேலையில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாத காலகட்டத்தில் செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி அன்று கிரகண தோஷங்கள் சந்திர கிரகண தோஷம் ஏற்பட போகுதுங்க அப்போ இந்த ராசியில் இருக்கக்கூடிய புனர்பூஷ நட்சத்திரக்காரர்கள் மட்டும் கொஞ்சம் பரிகாரங்கள் செய்து கொள்ளணும் இந்த மாத காலகட்டத்தில் அதிகப்படியான டிராவலிங் செய்யாமல் இருக்கிறது விஷயத்தை கொடுக்கும் நீர் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு கடல்களில் குளிக்கிறது அல்லது அந்த நீர்வீழ்ச்சிக்கு போயிட்டு வர்றது மலை பிரதேசங்கள் போயிட்டு வரது இந்த அமைப்புகள் மட்டும் இந்த மாதத்தில் கொஞ்சம் தவிர்த்து கொள்வது விசேஷத்தை கொடுக்கும் ஏன் என்ன காரணம்னாக்கா ஒரு ஐந்து நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு சில பாதிப்புகள் இருக்குது அதில் முக்கியமாக மிதன ராசி என்பவர்களுக்கு மித மிதன ராசியில் இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு சில பாதிப்புகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அதனால் இந்த நேரத்தில் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க இதுக்கு பரிகாரங்களாக என்ன செய்யலாம் அப்படின்னாக்கா செப்டம்பர் ஏழாம் தேதி நள்ளிரவு இந்த கிரகண தோஷம் ஏற்பட போகுதுங்க மறுநாள் காலையில் விநாயகர் கோயிலுக்கு போய்ட்டு ஒரு அர்ச்சனை செய்துட்டு வர்றது மிகப்பெரிய விசேஷத்தை கொடுக்குன்றது இருக்குதுங்க மற்ற விதத்தில் அவங்களுக்கு எந்த விதத்துலேயும் தோஷங்களோ பாதிப்புகளோ சொல்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இந்த மாத காலகட்டத்தில் கிடையாது மற்ற நட்சத்திரக்காரர்கள் மிருகசீரிடம் திருவாதிரை இந்த இரண்டு நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லாம் பாதிப்புகளை ஏற்படுத்தாது ஏன்னா அது ஒன்னஞ்சி ஒம்பது கனெக்டிவிட்டியில் புனர்பூசம் ஏற்படுறதுனால அவங்களுக்கு மட்டும் பாதிப்புகள் இருக்கும் மற்ற மிருகசீரிடம் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாத காலகட்டத்தில் அதிர்ஷ்டங்கள்லேயும் அனுபவிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போதுங்க என்ன காரணம்னாக்கா கிரகண தோஷங்கள் ஏற்படும் காலகட்டத்தில் ஒரு சில நட்சத்திர காலங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கூடி வரும் வீதிங்க அப்போ குரு ராகு இணைவு ஏற்படுறதுனால முக்கியமாக அதில் திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் யாராக இருந்தாலும் இந்த நேரத்தில் மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை சந்திக்க போகிறீங்க இந்த மாத காலகட்டத்தில் தான் உங்களோட தொழில் வளர்ச்சி பெறப்போகுது தொழில் மூலிமா லாபங்கள் பெறப்போகுது நீங்கள் எது நினைக்கிறீங்களோ அது கண் முன்னே நடக்கக்கூடிய காலகட்டம் உருவா உருவாகும் விதிங்க இது வெ வெகு இது நடக்கலையே நடக்கலையே இது நடந்துருமோ நடந்துருமோ நடக்குமா அப்படின்ற மாதிரி எதிர்நோக்கி காத்திருக்கக்கூடிய விஷயங்கள் திடீர்னு உங்களுக்கு நல்லது நடைபெறதுக்கான வாய்ப்பு உண்டு வெகுநாட்களான கேஸ் வழக்குகள் கூட இந்த மாத காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமான ஒரு சூழல்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருந்துகிட்ருக்கு அதனால் இந்த மாத காலகட்டம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் நிறைந்த மாத காலகட்டமாக இருக்குது உங்களோட முயற்சிகளை எல்லாமே நீங்கள் பயன்படுத்துங்க தொழில் சார்ந்த விஷயங்களில் சொந்தத்தில் இருந்துட்டீங்கன்னா சொந்தத்தில் நல்ல விரிவுபடுத்துங்க விரிவுபடுத்து நினச்சா இந்த நேரத்தில் விரிவுபடுத்த ஆரம்பிங்க என்னைக்கே பண பணக்காசுகள் கொடுத்துருந்தாலும் இந்த நேரத்தில் வட்டி மோத்தரமாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் உருவாகும் உங்களுக்கும் சமுதாயத்துக்கும் ஒரு இணக்கமான சூழல்கள் ஏற்படலாம் இந்த நேர காலகட்டத்தில் திடீர் பதவி உயர்வுகள் ஏற்படும் ஒருவேளை இந்த நேரத்தில் இந்த கிரகண தோஷம் செப்டம்பர் ஏழாம் தேதி தொடங்கி இருக்குன்னு சொன்ன இல்லீங்களா அப்போ ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா உயர்ந்த பதவி பொறுப்புகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு தான் இந்த தோஷத்தினால் பதவி நீக்கம் பெறலாம் அல்லது அவங்களுக்கு உடல் ரீதியாக பாதிக்கப்படனால் முக்கிய பொறுப்புகள் மற்றவர்களுக்கு கொடுக்கப்படலாம் அப்படிப்பட்ட பொறுப்புகள் எல்லாமே இந்த மிருகசிரிடம் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருந்துகிட்ருக்கு அது மாதிரி ஏதாவது அரசியல் ரீதியான பொறுப்புகள் வந்தால் இந்த ராசிக்காரர்கள் தயவு செய்து விட்டுவிட வேண்டாம் உங்களுக்கு அதோட அனுபவங்கள் இல்லை அப்படின்னாலும் கூட கொஞ்சம் அதுக்கான முயற்சிகளை நீங்கள் எடுத்து பண்ணிக்கலாம்ன்ற மாதிரி பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டால் உங்களோட வாழ்க்கையில் கூடிய ஒரு காலகட்டம் உருவாகும் ஒன்று விதிங்க அதனால் இந்த மாத காலகட்டத்தில் மிருகசீரிடம் திருவாதிரையில் இருக்கக்கூடிய மிதனராசி அன்பர்களுக்கு ஒரு அதிர்ஷ்ட காத்துக்கள் உங்கள் வீட்டின் வாயில் கதை தட்டபோது பெரிய லெவலில் பணத்தை சம்பாதிக்கக்கூடிய காலகட்டங்கள் உருவாகுதுங்க பெரிய கடன் பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும் கணவன் மனை உறவுகளில் ஒரு இணக்கமான சூழல்கள் ஒரு ஒரு புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டங்களும் இந்த மாத காலகட்டத்தில் உருவாக போகுது என்று விதிங்க மற்ற விதத்தில் உங்களுக்கு எந்த விதத்திலையும் தோஷங்களோ பாதிப்புகளோ சொல்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது இந்த மாத காலங்களில் ஏதாவது சிப நிகழ்கள் சுபகாரங்கள் செய்யணும்னு நினச்சால் கண்டிப்பாக செய்ய செய்து கொள்ளுங்கள் உங்கள் குலதெய்வத்துக்கு போயிட்டு வந்தது நல்லாயிருக்கும் குலதெய்வத்துக்கு மொட்டடிக்கிறது காது குத்துறது இந்த மாதிரி சிபநிகழ் செய்யலாம் திருமணமாகாத நம்மளுக்கு திருமண வாய்ப்புகள் கூடி வரதுக்கான வாய்ப்பு யோகங்கள் இருந்துகிட்ருக்கு அதனால் இந்த முயற்சிகள் எல்லாமே இந்த நேரத்தில் முயற்சி எடுத்து பார்க்குறது ஓரளவுக்கு நல்ல பலன்களை திறீங்க இந்த மாத காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு வளர்ச்சிகளை பெறணும் அதனால் ஆதாயத்தை பெறணும் அப்படின்னாக்கா இந்த மாத காலங்களில் நீங்கள் வணங்க வழி பாட செய்யக்கூடிய தெய்வம்னா விநாயகபெருமான் மட்டுமே நவகிரகங்களையும் அடக்கக்கூடிய சக்தி இந்த விநாயகப் பெருமானுக்கு மட்டும் உண்டு விநாயகப் பெருமான் கோயிலுக்கு ஒரு முறை போய்ட்டு தேங்காய் பழம் வச்சு அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்டு வந்தீங்கனாக்கா எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே இந்த மாத காலகட்டம் உங்களுக்கு ஒரு சாதகமான சூழல்கள் ஏற்படுத்தும் மற்ற விதத்தில் உங்களுக்கு எந்த விதத்தையும் தோஷங்கள் கிடையாது முக்கியமாக குழந்தை பேர் இல்லாத காத்திருக்கக்கூடிய இந்த மிதனராசி அன்பர்களுக்கு ஐந்தாம் அதிபதி குடும்பஸ்தானத்தில் இருக்கறனால குழந்தை பேர் தரிக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு இந்த நேர காலகட்டத்தில் உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு இருந்திங்கன்னா குழந்தை பேர் இந்த மாதத்துலேயே தரு கருத்தறிக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு முயற்சி எடுத்து பாருங்கள் கண்டிப்பாக வெற்றி ீர்கள் நன்றி வணக்கம்